ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக உங்களை சந்திக்கிறதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கே குஜராத்தில் பயங்கரமாக மழை பெய்யுது. ரெண்டு மூன்று நாட்கள் தொடர்ந்து மழை. ஏற்கனவே நான் ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன், மினிஸ்ட்ரி அப்டேட்னு சொல்லிட்டு. அப்போவே மழை ஆரம்பித்து விட்டது. இன்னும் தொடர்ந்து மழை டெய்லி பெய்யும், தூரும், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹெவியாக வரும், அப்புறம் கொஞ்சம் ஸ்டாப் ஆகும், மறுபடியும் மழை ஸ்டார்ட் ஆகும். இப்படியே தான் போயிட்டே இருக்கும் இங்கே ரெய்னி சீசனில். இப்போ தொடர்ந்து ஒரு மூன்று நாட்களாக ஹெவி ரெயின் விடாம, நேற்றைக்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா விடாம கேப்பே இல்லாம மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. இன்றைக்கும் காலையில இருந்து விடாம நாங்க சர்ச்சுக்கு போறோம், மழையோட தான் போனோம், மழையோட தான் திரும்பி வந்தோம், விடாம கேப்பே இல்லாம பெஞ்சிட்டே இருந்துச்சு. இப்போ சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு மழை விட்டுதுன்னா டோட்டலா ஸ்டாப் கிடையாது, தூறிட்டே இருக்கும், தூறிட்டே இருக்கும். அப்படியே கொஞ்சம் அதிகமாகும், அப்புறம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும், அப்புறம் கொஞ்சம் கம்மியாகும், அப்படியே தூறிட்டே இருக்கும். கேப் விட்டா உண்டு, சொல்ல முடியாது, கன்ஃபார்மா தெரியாது. அதனால எங்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இங்கே என்ன பிரச்சனைனா லேண்ட்ஸ்லைட்ஸ் இங்கே கிடையாது. கேரளாவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வயநாட்டில் எவ்வளவு பேர் இறந்து போனார்கள். அதெல்லாம் கேட்கும் போது, அந்த குழந்தைகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு மனசுக்கே துக்கமாக இருந்தது. நீங்கள் அவங்களுக்காக நீங்கள் ஜெபித்து கொண்டிருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆபத்து கிடையாது. ஆனால் நாங்கள் இருக்கிறது ஃபாரஸ்டான ஏரியா. இங்கே என்னன்னா இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் பிரச்சனை என்னன்னா நதி நிறையா போகுது. நதினா சின்ன சின்ன ஓடைகள் மாதிரி நிறையா போகும், பிரிட்ஜஸ் நிறையா இருக்கும், பிரிட்ஜு நிறையா இருக்கும், அதுக்கீழே தண்ணி போயிட்டு இருக்கும். இப்போ என்ன ஆச்சுன்னு சொன்னா, இந்த பிரிட்ஜுக்கு மேலே தண்ணி வர ஆரம்பிச்சு. ஏன்னா நதியில வந்து நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சதுன்னா அடுத்த நாள் காலையில போகவே முடியாது. பிரிட்ஜுக்கு மேலே தண்ணி வந்துச்சு, வண்டிலாம் போகவே முடியாது. டூ வீலரும் போக முடியாது, ஃபோர் வீலரும் போக முடியாது. போனால் வண்டியோட சேர்த்து அப்படியே அடிச்சுட்டு போயிடும். ஏன்னா பிரிட்ஜு வந்து சின்னதாக தான் இருக்கும். ஒரு கார் போகலாம், ஓகே, காரு பெரிய வண்டிஸ் கூட போகுது, பெரிய வண்டிகள் கூட போகுது. ஆனால் என்னன்னு சொன்னால் பிரிட்ஜு வந்து இப்போ வந்து லேண்ட் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க கட்டியிருக்க பிரிட்ஜு வந்து இப்படி இருக்கும், கீழே கீழே இறங்கி இருக்கும், அது கீழே நதி போகும். லேண்ட் இப்படி இப்படி ஹைட்டாக இருக்குன்னா பிரிட்ஜு பிரிட்ஜு வர இடத்துல மட்டும் கொஞ்சம் இப்படி கீழே வந்துடும். அதனால என்ன ஆகும்னு சொன்னால் தண்ணி வரும்போது ஃபுல் ஃபோர்ஸாக அந்த பக்கம் இங்க என்ன ரிவரில் இருக்கிற தண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஹை ஆகிட்டே வருது. இப்போ இன்னும் ஃப்ளட் அதிகமாக வந்துச்சுன்னா ரிவரில் போகிற தண்ணி ஊருக்குள்ளே வருகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மறை நிறைய மழை வந்துச்சுன்னா ரிவரில் போகிற தண்ணி, ரிவர்லாம் ஃபுல்லாக நிரம்பிடுச்சுன்னா தண்ணி வேற எங்கே போகும்? வழியே கிடையாது, ஊருக்குள்ளே தான் வந்தாக வேண்டும். அப்படி ஊருக்குள்ளே தண்ணி வந்துச்சுன்னா நிறைய அழிவுகள் ஏற்படும். அதனால அதுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். நாங்கள் பாதுகாப்பாக தான் இருக்கிறோம். எங்களுக்காக நீங்கள் நிறைய பேர் நீங்கள் ப்ரேயர் பண்ணுறீங்க. தொடர்ந்து எங்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஜெபங்கள் கர்த்தர் கேட்கிறார், எங்களை பாதுகாக்கிறார். ஊழியங்களை தொடர்ந்து செய்ய முடியாத கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். God bless you.